ஓ சவுண்டு போடாதீங்க, சவுண்டு க்ளோஸ் இயர் மவுத். போங்க, ஓடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்துட்டு இன்னைக்கு சந்தைக்கு போனோம். நாளைக்கு இங்கே பாருங்க, நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஐயோ இன்னொரு நூல் கண்ட காலம் நூல் கண்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா பூ கட்டுனேன். இப்போ எதுக்கு பூ கட்டுனேன் என்று கேட்டால், நாளைக்கு பொங்கல் வருதுல்ல. வணக்கம், இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பொங்கல் வருதுல்ல, அதனால் வந்துட்டு இப்போ தான் பூ கட்டி முடித்தேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரோஸ். யார் யாருக்கெல்லாம் ரோஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோஸ் நம்ம எதுக்கு வாங்கணும் என்று கேட்டால், அழகாக இருக்குல்ல, மூணு ரோஸ் அழகாக அடுக்கடுக்காக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. மூணு ரோஸ் இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். மூணு ரோஸா, அடுத்து ஒரு மூணு ரோஸு அழகா அப்படியே கொத்து கொத்தா வந்திருக்கு நமக்கு. இப்படி வச்சாச்சா, அடுத்து ஒரு ரோஸு. மொத்தம் எவ்வளோனா இருபது ரூபா இந்த பை. ஆறு ரோஸ் இருக்கா, இங்கே ஒரு ரெண்டு ரோஸ் இருக்கா, ஆறு ரெண்டும் இங்கே ஒரு ரெண்டா. இதெல்லாம் ஒத்த ஒத்தையா இருக்கா, டோர் லாக். இதெல்லாம் பாருங்க ஒத்த ஒத்தையா இருக்கு. இந்த ரோஸ்லாம் வந்துட்டு நம்ம கடையில் வாங்கினோம். அப்புறம் வந்து உங்ககிட்ட அதெல்லாம் ஒரு கவரில் அள்ளுங்க, அந்த இதெல்லாம் அள்ளி போடுங்க. இது வந்து நான் கட்டுனேன் இப்போ ஒரு நாற்பது ரூபாய்க்கு. இந்த பூ கடையில் எவ்வளோ சொல்லுவாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? இங்கே பாருங்க, சாமிக்காக கட்டுனேன் நான். இந்த பூ எப்படியும் கடையில் எப்படியும் நூறுரூபா சொல்லுவாங்க. ஏன்னா நாளைக்கு விற்கிற விலை அப்படி, நாளைக்கு மட்டுமே நூறுரூபான்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? கட்டியாச்சு. அடுத்து நம்ம தலைக்கு எல்லாத்துக்கும் இரவு வணக்கம், ஓகேவா? கமெண்ட்டுக்குள்ளே இது சாரி லைவுக்குள்ளே வரீங்க. என்னால் கமெண்ட் ஆஃபில் இன்னும் நான் சரி பண்ணலை மொபைலை. எனக்கு ரெண்டு மூணு நாளாக ஃபீவர், அதனால் என்னால் சரி பண்ண முடியல. இப்போ நம்ம இந்த ரோஸை எடுத்து இதில் போட்டுடலாம். எனக்கு எப்படின்னா அந்த ரோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது.
இப்போவே நம்ம வந்து கட்டி வச்சாதான் காலையில் கட்டெல்லாம் டைம் இல்லை. அதனால தான் இப்போவே கட்டி வச்சுட்டோம். காலையில் எந்திரிச்சு வீடு துடைக்கணும், அப்புறம் வந்துட்டு நிறைய வேலை இருக்குது சொல்லப்போனால். இதெல்லாம் கரெக்டாக கட்டி வச்சாச்சு. என்னென்ன பண்ணணுமோ அனைத்தும் அனைத்தும் பண்ணியாச்சு. அந்த கவர் எடுங்க, இந்த ரெண்டு கவரையும் எடுத்து அங்கே வச்சுருங்க, கொடுங்க. அனைத்தும் பண்ணிட்டோம். யார் யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும் தெரியாதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் பூ கட்டி எப்படி கட்டுறதுன்னு நான் சொல்லித்தரேன். ஓகேவா? குண்டாயிட்டனோ? ரெண்டு மூணு நாளில் நான் குண்டாயிட்டேனா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மூணு நாளில் இப்படி குண்டாகி உக்காந்துருக்கமே, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம வீட்டில் இருந்தால் இப்படி தான் இருப்போம். ஹேர்லாம் வந்து ஃப்ரீயாக விடக்கூடாது. இப்படியே ஹேர்லாம் தூக்கி இப்படி கொண்டை போட்டுட்டு அழகாக அப்படி உட்காந்துருக்கணும். பூ கட்டி முடிச்சாச்சு. நான் பூ கட்டையிலே உங்களுக்கு லைவ் போடலான்னு பார்த்தேன், மறந்துட்டேன் சுத்தமாக, ஞாபகம் இல்லை, அதனால தான் போடலை. ஓகேவா? இந்த நூலை கொண்டே பத்திரமா வைங்க. வச்சுட்டு இந்த கவரை சாமிகிட்ட அந்த ஜன்னலை சொறி, அந்த அந்த கவர் அந்த கவர்லாம் எடுத்து ஒன்றா சொறி வச்சுட்டு போங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வந்துட்டு என்ன சாப்பிட்டோம்னா, நம்ம வந்து தோசை சாப்பிட்டோம். அதாவது தோசை ஊற்றி சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? நம்ம வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நாளைக்கு பொங்கலுக்கு என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதை எடுத்து வைக்கலையா? அந்த பட்டாணி உரிச்சோம்ல, பட்டாணி, பச்சை பட்டாணி. ஆ காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். சீக்கிரம் படுத்து தூங்கலாம்ல. அப்பா இங்க வாங்க, சத்தம் போடாம வாங்க. இதை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருங்க. அந்த பூவெல்லாம் அந்த கீழே அந்த ஸ்டாண்டுக்குள்ள வச்சிருங்க. அந்த பூ பக்கத்துல எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க. கவர் ஃபுல்லா நான் எடுத்து வைக்க சொன்னேன். தேங்காய் வாழைப்பழம்லாம் ஒன்றா வைங்க. காலையில சாமி கும்பிடணும். ஓகேவா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, படுத்து வேற தூங்கணும் இல்லைன்னு சீக்கிரமா. இந்த ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணுங்க.
எடுங்க அந்த பட்டாணி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைங்க. வந்தீங்களா? டக்குன்னு ஜன்னலை க்ளோஸ் பண்ணுங்க. துணி வேற இது பண்ணணும். எங்கிட்ட ரேடியா படிக்குது. சக்தி இருந்தா சபதம் இருக்கும், புத்திடலாமே. நான் பெண்ணல்ல. செம்ம பாட்டு. அது என்னது? அங்க சொரிய வைங்க. உத்தட்டுமா உத்தட்டுமா. இந்த இதை எடுத்து வைங்க. எடுங்க, உதறிட்டு எடுங்க, கொண்டு வைங்க. வச்சுட்டு அம்மா கால் வலி தாங்க முடியல. சந்தைக்கு போனதும் போதும் கால் வலி, இடுப்பு வலி, அந்த வலி, இந்த வலின்னு ஒரு சை, என்ன ஒரு வாழ்க்கை, நாய்படாத வாழ்க்கையா இருக்கு. கவர் எடுங்க. எஸ்கியூஸ் மீ, கவர் எடுங்க. நான் உங்களை காமிக்கவே இல்லை. கவர் எடுங்க. ரொம்ப வெயிட் போட்டணும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அள்ளுங்க தம்பி, உள்ள காமிக்கல. இல்லை நீங்க இப்படி அதை அள்ளலாம், டக்குன்னு அள்ளுங்க. எனக்கு சரி, இதை அள்ளிட்டு போங்க. அந்த கவர் இருக்குல்ல, இப்போ வச்சிருந்தீங்கல்ல, அந்த கவர் எடுத்துட்டு வந்து அள்ளுங்க எல்லாத்தையும். சவுண்டு போடக்கூடாது. அந்த கவர் எங்க? கவர் எங்க? கவர் எங்க? கவர் எடுத்து அந்த கவருக்குள்ள போடுங்க. இருங்க வரட்டும் தம்பி. பனி வேற இறங்கிடுச்சு. பனிமழை பெய்யுது, பனிமழை கொட்டுது, பனிமழை பெய்யுது, பனிமழை கொட்டுது. ம், இந்தாங்க அப்படிங்க. கொட்டுமா கொட்டுமா.
இதுக்கு எவ்வளோ?
கையெடுங்க. ஆ பிடிங்க, நல்லா பிடிங்க. சுத்தட்டுமா சுத்தட்டுமா, நல்லா. இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. சூப்பர் பாட்டு, my favourite song, எனக்கு பிடிச்ச சாங். நம்ம வெளியில வந்துட்டோம், ஓடிடுங்க கெவின். அந்த மருதாணி கதையை அவங்க வீட்டில் லைட்டு வேறு ஆஃப் பண்ணணும். இது எடுத்துட்டு போங்க. உள்ள போகலாம், சேரை தூக்கிக்கிட்டு உள்ள வரலாம். Yes speaking. Door lock. Door லாக்னா டக்குன்னு டோர் லாக் போட்டுறணும். அப்புறம் நான் டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிருவேன். இதில் இது பண்ணுங்க.
இதை கொஞ்சம் பிடிக்கிறீங்களா? இரு இரு, நம்ம பின் பொசிஷன் வச்சு தரேன். ஓ நினப்பு தான் நெஞ்சுக்குள்ள பச்சை குத்து. Come here. Door lock, door lock. Light போடுறியா? லைட்டு இங்க லைட்டு. ம். ஆத்தாடி பாம்பு.
பாம்பாமா? ஆ, ஐயோ.
புடி.
குடு. எட்டுவி வரா.
அனகுண்டா குட்டி கேளுங்க. சத்தம்
டோர் லாக். இங்க பாரு, திரும்பி அங்கேயே வருது அந்த மூலையில. கிச்சன் லைட் ஆஃப் பண்ணலையா? இந்த சிங்க கொஞ்சம் அடைச்சு விடுங்க. ஹலோ, இங்க வாங்க. சிங்க போய் அடைச்சு அடைச்சு வச்சுட்டு வா. தலைவலி பெண்டை கழிக்குது. அப்பா. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பயந்துட்டேன் நான். ஏன்னா துணி காய போட போனேன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி ஒரு குச்சி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கவும் ஐயோயோ பாம்புன்னு பயந்துட்டேன் நிஜமா. வீட்டி மாமா மனசு இருந்த மார்க். ஹலோ, என்ன? ஏன்?
கழட்டவே முடியல. இது எப்படி கழட்டுறதுன்னு தெரியல. மூடிய காணுமா? அப்பா, தைலம்னா தைலம் தான், அப்படி ஒரு தைலம். எங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்த தைலம் ஃபுல்லாக நான் முடிச்சிருவேன் போல். ஆனால் முடிச்சுட்டேன் நெருக்கி, இன்னும் கொஞ்சம் தான், ரெண்டு மூணு தான் இருக்கும். கண்ணுக்குள்ளே போயிடுச்சு.
எனக்கு ஒரு எனக்கு என்னன்னா மனசு ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னா, கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்ல, அது என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் ஆஃப் பண்ணலை சீரியஸாக. அது எப்படி சொல்றது, ஐயோ எனக்கு சுத்தமாக மைண்டே ஒரு மாதிரியா இருக்கு. சொந்தத்துல பரமுறை இருக்கா, நீ பொம்பளைதானே உனக்கு அது ஞாபகம் இருக்கா? ஓ நினப்புதான் நெஞ்சுக்குள்ள பச்சை குத்துது. ஐயோ அம்மா, கால் வலிதான். இந்த கிளைமேட் வந்தாவே நமக்கு அப்படித்தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. செம்ம கொண்டாட்டமா இருக்கு. கொண்டாட்டம்னா அப்படி ஒரு கொண்டாட்டம். என்ன கொண்டாட்டம்னா அப்படி ஒரு படுக்க வச்சிருக்கு நம்மளை. எல்லாரும் எல்லாத்துக்கும் இரவு வணக்கம் என்னால் சொல்ல முடியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். யார் யார் என்ன கமெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. நான் போய் பார்த்தாதான் தெரியும் என்னென்ன கமெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு. தைல தயிரை கண்ணில் வச்சு இப்படி இப்படி இப்படிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. யார் யார் என்னென்ன கமெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு இன்ன வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. எப்போ போய் பார்க்கறது? எப்படி இப்போ லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி டவுன்லோட் ஆயினதுக்கப்புறம் இதை பார்த்துவிட்டு அப்புறம் ஒருத்தவங்க வந்து எக்கா யாருக்கு ஓட்டு போடுவீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க நீங்கள் பார்ப்போம் யாருக்கு போடுவோம்னு சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறேன் யாருக்கு போடுறது தெரியலம்மா, பார்ப்போம். அப்போதைக்கு யாருக்கு போட தோணுதோ அவங்களுக்கு போட்டுற வேண்டியதா. நீங்கள் சொல்லுங்க யாருக்கு போடணும் சொல்லுங்க, நான் வேணா போடுறேன் உங்களுக்காக. யாருக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? நம்ம தான் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஐயோ அப்பா, அநியாயத்துக்கு ஊதி போய் படுத்துக்க வேண்டியதா இருக்கு. நான் எங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படியெல்லாம் இருந்தா இந்த புள்ள பாவம் இல்லையா? நான் கமெண்ட்டை படிக்க முடியல. இரவு வணக்கம் சொல்லுங்களா, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு கமெண்ட் இன்னும் நான் ஓப்பன் பண்ணலை, அது ஆஃபில் கிடக்கு. தங்க பிள்ளைங்களா, யாரும் கோச்சிக்காதீங்க பட்டு.
கொஞ்சி பேசிட வேணாம் உன் கண்ணி பேச.
ஓகேவா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யார் யாரு என்ன பண்ணுறீங்க எனக்கு சொல்லுங்க. ஓகே, லைவ் போடலைன்னா கொஞ்சி பேசிட வேணாம் அப்படின்னு வருது, கடுப்பாக வருது. லைவ் போடையில தான் ஃபோன் வரும், கொஞ்சி பேசிட வேணாம். கொஞ்சி தான் இங்கே பேசிக்கிட்டு வேணான்னு தான் அந்த பாட்டை வச்சுருக்கேன். அப்புறம் எதுக்கு திரும்பி வருதுன்னு தெரியல. சரி ஓகே பட்டு, பாய், நான் அப்புறமா வர்றேன். கொஞ்சம் பேசிட வேணாம் உன் கண்ணே.